வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரசாங்கம், அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி அப்படின்னு சொல்லி நைன்த்தில் இருக்கிற பாலிட்டி லெசனை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே டென்த்தில் இருக்க இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு அப்படிங்கிற லெசன்லாம் நடத்திட்டோம்ப்பா. அதை நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி அப்படிங்கிற லெசனுக்குள்ளே போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, உயர்குடி ஆட்சினா என்ன, சிறுகுழு ஆட்சினா என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் what is வாட்னு படிச்சுக்கோங்க. இது வந்து மனப்பாடம் பண்ண தேவையில்லைப்பா. எந்த நாட்டில் என்ன ஆட்சி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. உயர்குடி ஆட்சி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா இங்கிலாந்து, ஸ்பெயின். இங்கிலாந்துக்காரவங்க வந்து நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அவங்க என்ன உயர்குடியாக தானே இருந்திருப்பாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியாட்சி அப்படின்னா பூடான், ஓமான், கத்தார். இதெல்லாம் அந்த அரசர்களை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அந்த நாடு எல்லாமே தெரியும்ப்பா. அதனால நீங்கள் அந்த அரசர்களை மீன் பண்ணி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூடான், ஓமான், கத்தார் அதிலெல்லாம் முடியாட்சி இருக்குது. தனிநபர் ஆட்சியில் எங் எங்கே இருக்குது அப்படின்னா வடகொரியாவும் சவுதி அரேபியாவிலும் தனிநபர் ஆட்சி. வடகொரியா அதிபர் தெரியும்னா அந்த கிம் ஜாங் உன், அவர் நினச்சாவே நமக்கு தனிநபர் ஆட்சி அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மனசில் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, சிறு குழு ஆட்சி. சின்ன சின்ன குழு குழுவாக சேர்ந்து ஆட்சி அமைப்பாங்க. அது எங்கன்னு பாருங்க, சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா, வடகொரியா அப்படிங்கிற இடத்துல வந்து சிறு குழு ஆட்சி இருக்குங்கிறாங்க. மத குருமார்கள் ஆட்சி அப்படின்னா வாட்டிக்கன். வாட்டிக்கன் அப்படிங்கிற இடத்துல வந்து மத குருமார்கள் ஆட்சி இருக்குது. மக்களாட்சி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸு. நம்ம ஃப்ரெண்டை எப்பயுமே நம்ம கூட சேர்த்துக்கிடுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரான்ஸு, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இந்தியாவில் வந்து மக்களாட்சி வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் குடியரசு ஆட்சி எங்கே இருக்குன்னு பாருங்க, இந்தியா, ஆஸ்திரேலியா. அந்த குடியரசு ஆட்சினா அந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைப்பாங்கல்ல, அதுதான்ப்பா குடியரசு ஆட்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது, ஆஸ்திரேலியாவிலையும் அந்த குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொது ஆண்டுக்கு முன் வந்து ஐநூறு ஐநூறாம் ஆண்டு ரோம் நாட்டில் முதல் முதலில் குடியரசு எனும் சொல் வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடியரசு அப்படிங்கிற சொல்லு வந்து ரோம் நாட்டில் பொது ஆண்டுக்கு முன்னாடி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வடிவமைக்கிட்டாங்க வடிவமைச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இச்சொல் வந்து ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டதுங்கிறாங்க. ரெஸ் பப்ளிகா அப்படின்னா பப்ளிக்கா எல்லாரும் லட்டு சாப்பிட்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் பொருள் வந்து பொது விவகாரம் என்பதாகும், பப்ளிக் மேட்டர், பொது விவகாரம் என்பதாகும் சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைக்கு வந்தது. எனவே ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய குடியரசு நாளாக மலர்ந்ததுங்கிறாங்க. இப்போ நம்ம கொண்டாட போகிறது எழுபத்தி ஆறாவது ரிபப்ளிக் டேப்பா, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மக்களாட்சி என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து மீனிங் சொல்றாங்க. இதை நீங்க பார்த்துக்கோங்க, கூற்று காரணத்துல கொடுத்துருவாங்க. மக்களாட்சி என்பது மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ள அனுமதிக்க அனுமதிக்கும் ஆட்சி முறை. அதாவது மக்கள் வந்து அவங்கள யார் ஆளணும் அப்படிங்கிறத மக்களே தேர்ந்தெடுப்பாங்க, அதுதான் மக்களாட்சி அப்படிங்கிறாங்க. இம்முறையில் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறாங்க. மக்கள் சுதந்திரமாக தாங்கள் விரும்பிய கருத்துக்களை தெரிவிக்கவும் ஓர் அமைப்பை ஏற்படுத்தவும் போராட்டங்கள் நடத்தவும் உரிமை பெற்றவர்கள்ங்கிறாங்க. மக்கள் வந்து சுதந்திரமா வந்து தாங் அவங்க அவங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம், அமைப்பையும் வந்து ஒரு அமைப்பு கூட அவங்க ஏற்படுத்திக்கலாம், போராட்டமும் நடத்தலாம். அந்த உரிமை எல்லாமே இந்த மக்களாட்சியில வந்து அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மூணு பாயிண்ட்டையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்டை கொடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சி democracy அப்படிங்கிற சொல் வந்து டெமோஸ் மற்றும் கிராட்டியா என்னும் இரு கிரேக்க சொல்களிலிருந்து பெறப்பட்டதாகுங்கிறாங்க. மக்களாட்சினா ரொம்ப கிரேட்டு தானே, அது மக்கள் மக்களை வச்சு ஆட்சி செய்யணும்னா அது பெரிய விஷயம் தானே, கிரேட்டான விஷயம் தானே, அதனால கிரேக்க சொற்களிலிருந்து பெறப்பட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டெமாஸ் என்றால் மக்கள், கிரசி என்றால் அதிகாரம். டெமாஸ்னா என்னவா மக்கள், கிரசி அப்படின்னா அதிகாரம். ஒருத்தவங்க மேலே க்ரஸ் அப்படிம்பாங்களா, க்ரஸ்னா ஆசை, அதிகாரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆசை வந்துட்டாலே அவங்க மேலே நம்ம அதிகாரம், அதாவது அதிகாரம்னா அன்போட அதிகாரம் பண்ணுவோம்ல, அதுப்பா பொருள்படும் அப்படின்னு சொல்றாங்க. பவர் ஆஃப் the people அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சி என்பதன் பொருள் என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு நாட்டில் மக்களின் உயர்ந்த அதிகாரங்களை பெற்று அமைக்கும் ஆட்சியே மக்களாட்சி எனப்படும். மக்களோட உயர்ந்த அதிகாரம் தான் அந்த மக்களாட்சி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதன் பொருள் வந்து நாட்டு மக்கள் கைகளில் ஆட்சி அதிகாரம் உள்ளது என்பதாகும். அந்த மக்களாட்சி அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மக்கள் கையில வந்து ஆட்சி அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது தான் அதோட பொருள் அப்படிங்கிறாங்க. மேலும் மக்கள் தங்களது பிரதிநிதிகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவங்க மக்கள் வந்து தன்னை யார் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத நேரடியாக இல்லைன்னா மறைமுகமாக அவங்களோட சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தல் மூலம் அவங்க தேர்ந்தெடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. மக்களாட்சிக்கு வந்து ஒரு வரையறை சொல்றாங்க பாருங்க. ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. ஒரு இருபது பேர் உட்காந்து ஒரு உண்மையான மக்களாட்சியை வந்து செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்துவதாகும் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா மகாத்மா காந்தி அவர்கள் சொல்றாங்க. கிராம மக்கள் அப்படின்னு வந்துருச்சுனாலே நீங்க கண்ணை மூடிட்டு காந்தி அவர்களை போட்டுடலாம். நெக்ஸ்ட் மக்களாட்சியோட சிறப்பு கூறுகள் சொல்றாங்க பாருங்க. மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் இறுதி முடிவை மேற்கொள்ளும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். அதாவது மக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி நம்ம ஓட்டு போட்டு அவங்க அனுப்புறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து இறுதி முடிவை மேற்கொள்ளும் அதிகாரம் வந்து அவங்களுக்கு வந்து மக்கள் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறாங்க. சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தல்கள்.
ரொம்ப இண்டிபெண்ட்டாகவும் கரெக்டாகவும் எலெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறாங்க. பதினெட்டு வயது நிரப்ப பெற்ற அனைவரும் சம மதிப்புடைய வாக்குரிமை. பதினெட்டு வயது நிரம்பிய எல்லாரோட வாக்குரிமையும் சமமாக தான் இருக்கும். ஒருத்தர் பதினெட்டு வயசுனா அவங்களுக்கு ஒரு ஓட்டு, ஐம்பது வயசுனா அவங்களுக்கு ரெண்டு ஓட்டு அப்படின்லாம் இருக்காது. எல்லா வாக்குரிமையும் பதினெட்டு வயசானவங்களுக்கு சமமாக தான் இருக்குங்கிறாங்க. அடிப்படை உரிமைகள் மற்றும் தனிநபர் சுதந்திரத்தை பாதுகாத்தல். அடிப்படை உரிமை வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். இதுல தனிநபர் சுதந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாக்கப்படும் மக்களாட்சியில அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி வந்து மக்களாட்சி அப்படின்னு சொன்னது யாருன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் மக்களாட்சிக்கு வந்து வரையறைய சொல்லியிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா அமெரிக்காவில் முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்தவங்க தான் இந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். அவங்க தான் மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படிங்கிற கூற்றை வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மக்களாட்சியின் பரிணாம வளர்ச்சி என்னன்னு பாருங்க. ஏதென்ஸ் உட்பட பண்டைய கிரேக்க நாட்டின் ஒரு சில நகர அரசுகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மக்களாட்சி முறை தோன்றியது அப்படிங்கிறாங்க. மக்களாட்சி முறை அப்ப எப்ப தோன்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க தோன்றிருக்கு? ஏதென்ஸ் உட்பட பண்டைய கிரேக்க நாட்டுல வந்து தோன்றிருக்கு. வேத காலத்திற்கு முன்பாகவே வந்து இந்தியாவுல வந்து மக்களாட்சி முறை அமைப்புகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து என்பது பற்றி அறிவது மிக முக்கியமாக இருக்கிறதுங்கிறாங்க. அப்ப வேத காலத்துக்கு முன்னாடியே மக்களாட்சி முறை வந்து இந்தியாவுல இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அலகு என்னதுன்னு பாத்தீங்கன்னா சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் பண்டைய காலத்தில் இருந்தது என்னும் செய்தியை வந்து சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் என்னும் நூல் கூறுகிறது அப்படிங்கிறாங்க. அப்ப சாணக்கியரின் அர்த்த சாஸ் சாணக்கியரின் நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா அர்த்த சாஸ்திரம். அந்த நூல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்போட அடிப்படை அலகு வந்து சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் அப்படிங்கிற செய்தி வந்து அந்த அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூல்ல இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பிற்கால சோழர்களின் காலத்தில் குறிப்பிடத்தக்க சிறப்பு வாய்ந்த குடவோலை முறை இருந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப குடவோலை முறை யார் காலத்துல இருந்ததுன்னா பிற்கால சோழர்கள் காலத்துலதான் இருந்துச்சுங்கிறாங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கை ஆகிய மதிப்பீட்டுகளில் மக்களாட்சியின் வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது. அதாவது மக்களாட்சியின் வளர்ச்சி வந்து எதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம சுதந்திரமா இருக்கிறது, சமத்துவமா இருக்கிறது, சகோதரத்துவம், பொறுப்போட இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை, நம்மகிட்ட இருக்க நம்பிக்கை, இதுல எல்லாமே மக்களாட்சியோட வளர்ச்சி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. மேல ஒரு பாக்ஸ் கொடுத்திருந்தாங்கப்பா, அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். மக்களாட்சியின் அரசாங்க அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. நாடாளுமன்ற அரசாங்க முறைன்னு ஒண்ணு, அதிபர் அரசாங்க முறைன்னு ரெண்டு விதமா இருக்கும். நாடாளுமன்ற அரசாங்க முறை எங்க இருக்குன்னா இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் இருக்கு. அதிபர் அரசாங்க முறைனா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ்ல இருக்கு. இந்த நாடாளுமன்ற அரசாங்க முறை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் இருப்பாங்க. அவங்க ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு வந்து பிர தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அனுப்புவாங்க. அவங்க வந்து நிர்வாகம் பண்ணுவாங்க. இதுதான் நாடாளுமன்ற அரசாங்க முறையில இருக்கும். அதிபர் அரசாங்க முறையில எப்படி இருக்கும்னா, வாக்களிப்பாங்க. அந்த வாக்காளர்கள் வந்து நிர்வாகம், சட்டமன்றம் அப்படின்னு அதுல தேர்ந்தெடுக்கிற வந்து நிர்வாகம் தனியா, சட்டமன்றம் தனியா ரெண்டு பிரிவா இருக்கும். அமெரிக்காவில் வந்து அந்த நிர்வாகம் பண்றவங்க வந்து சட்டமன்றத்தை தலையிட மாட்டாங்க. சட்டமன்றத்துல இருக்கிறவங்க வந்து அந்த நிர்வாக இதுல தலையிட மாட்டாங்க. அவங்க ரெண்டு பிரிவா ஆட்சி செய்வாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல எல்லாமே ஒருத்தவங்ககிட்டே தான் வரும். சரிங்களா? அதை பிரிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சியின் வகைகள் என்னென்னன்னு பாருங்க. மக்களாட்சி வந்து இரு வகைப்படும்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து நேரடி மக்களாட்சி, ரெண்டு வந்து மறைமுக மக்களாட்சி. இந்த மறைமுக மக்களாட்சியை பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நேரடி மக்களாட்சி வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பண்டைய கிரேக்க நகர அரசுகள் சுவிட்சர்லாந்து வந்து நேரடி மக்களாட்சி இருக்கு. அந்த நேரடி மக்களாட்சி என்ன அப்படின்னா, மக்களே நேரடியா வந்து முடிவெடுப்பாங்க. அதாவது ஒரு சட்டம் ஏதாவது நிறைவேற்றணும்னா மக்கள் எல்லாத்தையும் கூட்டி யாருக்கு அதுல பெரும்பான்மை இருக்கோ மக்களே வந்து சொல்லி அவங்க தான் அந்த முடிவை வந்து எடுப்பாங்க. மக்களே நேரடியா ஆட்சி செய்வதுதான் மக்களாட்சி அப்படிங்கிறாங்க. சுவிட்சர்லாந்துல இந்த இன்ன வரைக்கும் அதான்ப்பா இருக்குங்கிறாங்க. மறைமுக மக்களாட்சி, பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பொது விவகாரங்களில் மக்கள் தங்களது விருப்பத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் வெளிப்படுத்தும் அரசாங்க முறை தான் மறைமுக மக்களாட்சிங்கிறாங்க. அது வந்து நம்ம இந்தியாவில நடக்குது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்துல எல்லாம் மறைமுக மக்களாட்சி தான் நடக்குது. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம் பாத்தீங்களா, அந்த எம்எல்ஏ எம்பி அவங்க தானே சட்டம் இயற்றுறாங்க. ஆனா சுவிட்சர்லாந்துல வந்து என்னன்னா மக்களே நேரடியா சட்டம் இயற்றுவாங்க. அதுக்கு அதுதான்ப்பா நேரடி மக்களாட்சிக்கும் மறைமுக மக்களாட்சிக்கும் உள்ள வித்தியாசம். மக்களாட்சி நிறை குறைகள் பாருங்க. பிளஸ் மைனஸ் ஒரு இதுல எடுத்தோம்னா எல்லாமே இருக்கும் இல்லைங்களா. நிறைகள் பாருங்க, பொறுப்பும் பதிலளிக்கும் கடமையும் கொண்ட அரசாங்கம். மக்களுக்கு வந்து அவங்க பொறுப்பா தேர்ந்தெடு ஓட்டு போட்ட மக்களுக்கு வந்து அவங்க பொறுப்புடைமையாகவும் பதிலளிக்கணும் அப்படிங்கிற கடமையும் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதைத்தான் சொல்றாங்க. சமத்துவமும் சகோதரத்துவமும், மக்களிடையே பொறுப்புணர்ச்சி, தல சுயாட்சி, அனைவருக்கும் வளர்ச்சியும் வளமும், மக்கள் இறையாண்மை, சகோதர மனப்பான்கு மற்றும் கூட்டுறவு. அதாவது பிளஸ் ஆகி வந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே நிறைகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குறைகள் பாருங்க. மறைமுக அல்லது பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவ முறை கொண்ட மக்களாட்சி. ஆஹ் மறைமுகமாகவும் மறைமுகமா அந்த மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. வாக்காளரிடையே போதிய ஆர்வமின்மை மற்றும் குறைந்த வாக்குப்பதிவு. வாக்காளர் வந்து ஓட்டு போறதுக்கு வந்து முன் வர மாட்டேங்கிறாங்கிறாங்க. சில சமயங்களில் நிலையற்ற அரசாங்கத்திற்கு வழிவகுக்கிறதுங்கிறாங்க. சில சமயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அரசாங்கம் கவுந்துருது இல்லைங்களா, அதை சொல்றாங்க. முடிவெடுக்கும் முறையில் வந்து காலதாமதமாகும். ஆஹ் எல்லாத்துட்டையும் பர்மிஷன் வாங்கி முடிவெடுக்கிறது வந்து காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் இந்தியாவில் மக்களாட்சி பாருங்க. இந்திய நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ள நாடாகுங்கிறாங்க. இந்தியா வந்து நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ள நாடு. இந்தியாவில் நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கொண்டது. நம்ம வந்து நம்ம தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், அதனால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க. இது நாட்டிற்கு தேவையான சட்டங்களை உருவாக்குகிறது. கொள்கை கொள்கை முடிவெடுப்பதில் மக்கள் பங்கு பெறுவதும் ஒப்புதல் அளிப்பதும் இந்தியாவில் உள்ள நாடாளுமன்ற மக்களாட்சி அரசாங்கத்தின் இரு முக்கிய கூறுகளாக விளங்குகின்றன அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க தான் கொள்கை முடிவு எடுக்கிறதுலையுமே வந்து இந்தியாவில் உள்ள நாடாளுமன்ற மக்களாட்சி அரசாங்கம் தான் அது செயல், அவங்க தான் கொள்கை முடிவெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு வந்து இந்தியா. நம் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்தியா தான் சொல்றாங்க. இந்தியாவில் மக்களாட்சி வந்து ஐந்து முக்கிய கொள்கையின் அடிப்படையில் இயங்குகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம இந்தியாவோட மக்களாட்சி எத்தனை அடிப்படை எத்தனை அடிப்படை இதுல விளங்கு இயங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்து முக்கிய கொள்கை. அந்த கொள்கை என்னன்னு பாருங்க. இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி மற்றும் குடியரசு. இந்த லைன் மாறக்கூடாதுப்பா. இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி மற்றும் குடியரசு அப்படிங்கிற ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில தான் நம்ம நாடு வந்து இருக்குங்கிறாங்க. பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வந்து வாக்களிக்கும் உரிமை வந்து பெற்றிருக்காங்கங்கிறாங்க. அவங்க எப்படி அவங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கொடுத்துருக்காங்கன்னா சாதி, சமயம், இனம், பாலினம், கல்வி தகுதி என எந்தவித பாரபட்சம் இல்லாம அனைவருக்கும் சமமான வாக்குப்பதிவை வந்து நம்ம இந்தியா வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டு புதுதில்லியில் உள்ள இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து யார் கட்டுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்வின் லுட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர்ஸ் என்னும் பிரிட்டிஷ் கட்டட கலைஞர்கள் வந்து அதை வடிவமைத்தாங்கங்கிறாங்க. தெளிவா படுத்துக்கோங்க. இதை வந்து எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர்ஸ் வந்து அந்த பிரிட்டிஷ் கட்டட க கலைஞர்கள் வந்து அந்த நம்ம நாடாளுமன்றம் புதுடில்லியில இப்ப நாடாளுமன்றம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவங்க வடிவமைத்தாங்கங்கிறாங்க. எப்பன்னா பத்தொன்பது பன்னெண்டு பதிமூணுல இக்கட்டடத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கட்ட தொடங்கி இருபத்தி ஏழுல கட்டி முடிச்சாங்கங்கிறாங்க. இவங்க வடிவமைச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, கட்ட ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, கட்டி முடிச்சது இருபத்தி ஏழு. பிரிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இதை ஃபர்ஸ்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, அந்த பன்னெண்டு அப்படியே திருப்பி போடுங்க. இருபத்தி ஒண்ணு, இருபத்தொன்னுல கட்ட தொடங்குறாங்க, அப்படியே இருபத்தி ஏழுல கட்டி முடிக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா எட்வன் லூட்டியன்ஸ் பேக்கர். அதாவது லூட்டி அடிக்க எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நாடாளுமன்றத்துக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் தேர்தல்கள். இந்தியாவின் தேர்தல் எப்படின்னு பாருங்க. இந்திய அரசு பகுதி கூட்டாட்சி அமைப்பு முறையை பெற்றுள்ள நாடு. நம்ம இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி அமைப்பு முறையை பெற்றுள்ள நாடு தான். அது எப்படி சொல்றாங்கன்னா நடுவண் அரசு நாடாளுமன்றம், மாநில அரசு வந்து என்னது சட்டமன்றம் இல்லைங்களா, அந்த ரெண்டுமே சேர்ந்து ஆட்சி செய்யறதுனால கூட்டாட்சி அப்படிங்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகள் வந்து ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படிங்கிற நிலையில வந்து மக்கள் வந்து பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்கிறாங்க. நம்ம சட்டமன்றத்துக்கு தனியாக, நாடாளுமன்றத்துக்கு தனியாக, உள்ளாட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கு தனியாக தேர்ந்தெடுக்கிறோம்ல, அதைத்தான் சொல்றாங்க. இந்தியாவில் பொது தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. நம்மளோட எலெக்ஷனை யார் நடத்துறா? நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் தானே நடத்துறாங்க, அதைத்தான் சொல்றாங்க. தேசிய அளவில் இந்திய நாடாளுமன்றத்தின் கீழவையான மக்களவையில் பெரும்பான்மையான உறுப்பினர்களின் ஆதரவு பெற்ற பிரதம அமைச்சரை இந்திய அரசின் தலைவரான குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். அதாவது இவங்க யா யாரு நம்ம இதுக்கு ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னா, பெரும்பான்மையா யாரு வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் நாடா கீழவையான மக்களவையில வந்து ஆட்சி அமைப்பாங்க. அவங்கள்ட்ட ஒருத்தரை வந்து பிரதம அமைச்சராக வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நியமனம் யார் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அவங்கள நியமிப்பாங்க அப்படிங்கிறாங்க. நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பொது தேர்தல் மூலம் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. நமக்கு எப்போ எலெக்ஷன் வரும்? அஞ்சாண்டுக்கு ஒருக்க தானே எலெக்ஷன் வரும். அந்த அஞ்சாண்டுக்கு ஒரு முறை எப்படி எலெக்ஷன் போடுவாங்கன்னா மக்கள் வந்து நேரடியாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. மேலும் வந்து இரு ஆங்கிலோ இந்தியர்களை குடியரசுத் தலைவர் மக்களவைக்கு நியமனம் செய்கிறார் அப்படிங்கிறாங்க. இதை வந்து இப்போ நீக்கிட்டாங்கப்பா, சட்டத்தின் சட்ட திருத்தம் போட்டு நூற்றி ஆறு சட்ட திருத்தம் போட்டு இந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பதை வந்து நீக்கிட்டாங்க. புக்கில் இருக்கு, பார்த்துக்கோங்க. நாடாளுமன்றத்தின் இரு அவைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலவை வந்து ராஜ்யசபா இல்லை மாநிலங்களவை அப்படின்னு சொல்றாங்க. லோக்சபா வந்து கீழவை இல்லைன்னா மக்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா எப்பயும் மேலதான் இருப்பாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடாளுமன்றத்தின் மேலவையான மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கின்றனர். இந்த இடத்த கவனமா படிச்சுக்கோங்கப்பா, இதை வந்து குழப்பி கேட்டுருவாங்க. நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றத்தோட மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலமா அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. மாநிலம் பிளஸ் யூனியன் பிரதேசம். அது போக கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை ஆகிய துறைகள்ல வந்து சிறப்பாக பணியாற்றின பன்னெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. நெக்ஸ்ட், மக்களாட்சி இந்தியாவில் முதல் தேர்தல். நம்ம மக்களாட்சி இந்தியாவில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் எப்போ நடந்தது அப்படிங்கிறாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் மக்களாட்சியில முதல் பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் நாள் வரை பல்வேறு காலகட்டங்களாக நடைபெற்றதுங்கிறாங்க. இந்த வார்த்தையை கவனமா கவனிச்சுக்கோங்கப்பா. சுதந்திரம் அடைந்த பின்னர் தான் சொல்றாங்க. சுதந்திரம் அடைந்த பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்து பல்வேறு காலகட்டங்களாக நடைபெற்றதுங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, அது வந்து அக்டோபர் இருபத்தி அஞ்சு, திரும்ப அந்த இருபத்தஞ்சை திருப்பி போடுங்க ஐம்பத்தி ரெண்டு, அப்புறம் அந்த மேலே ஒரு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதோடய முடிச்சிருங்க. ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுலேயே முடியுது.
பிப்ரவரி இருபத்தி ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் அப்போ இடங்கள் எவ்வளோ இருந்துச்சுன்னா நாலு எட்டு ஒன்பது இடங்கள் இருந்துச்சு. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எலெக்ஷன் நடத்தப்ப எத்தனை இடம் இருந்துச்சுன்னா நாலு எட்டு ஒம்பது இடம் இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்கள்ல வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றதான். மொத்தம் எத்தனை இடங்கள் இருந்துச்சு? நாலு எட்டு ஒம்பது இடங்கள். அதில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றுச்சுன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றுச்சு. சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். அவங்க சாகும் வரைக்கும் வந்து பிரதமராக இருந்தாங்கப்பா. பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சுதந்திர இந்தியாவுக்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் நடந்த எலெக்ஷன் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. இதில் வந்து நீதி கட்சி ஜெயிச்சிருப்பாங்க. இம்பீரியல் கவுன்சில் எனும் மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில், அதாவது பிரிட்டிஷ்காரவங்க நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, பிரிட்டிஷ் இந்தியாவில் அப்படின்னு இல்லைன்னா சுதந்திரத்துக்கு முன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த சென்னை மாகாண பொது தேர்தலில் பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் தேர்தல் நடைபெற்றது. பெண்களுக்கான வாக்குரிமை எந்த எலெக்ஷன்ல கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தாங்க. கவனமா பிரிச்சு படிச்சுக்கோங்கப்பா. நைன்த்து புக்கு தானே, நான் அசால்ட்டா இருந்துடாதீங்க. நிறைய பாயிண்ட்ஸ் இந்த லெசன்ல இருக்கு. இந்திய மக்களாட்சி எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள்ங்கிறாங்க. நம்ம மக்களாட்சி என்னென்ன சவால்களை எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறாங்க. அதுல பாருங்க, கல்வியறிவின்மை, வறுமை, பாலின பாகுபாடு, பிராந்தியவாதம், சாதி வகுப்பு சமயவாதங்கள், ஊழல், அரசியல் குற்றமயமாதல், அரசியல் வன்முறை, இது எல்லாமே வந்து மக்களாட்சி வந்து கரெக்டாக நம்ம கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய சவாலாக வந்து திகழுது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சி முறை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கான நிபந்தனைகள். நம்ம மக்களாட்சியை எப்படி சக்சஸாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான நிபந்தனைகள் சொல்றாங்க. ஏழைகள் மற்றும் எழுத்தறிவற்றோருக்கு மக்களாட்சியின் பலன்களை கிடைக்கச் செய்ய அதிகாரம் அளித்தல். ஃபர்ஸ்ட் வந்து ஏழை எழுத்தறிவு இல்லாதவனை முன்னேத்துங்க, அப்பதான் நாடு முன்னேறும் அப்படிங்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தமது அதிகாரத்தையும் பொது சொத்துக்களையும் தவறாக பயன்படுத்தாமல் இருத்தல். நம்ம ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பின்னு தே தேர்ந்தெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து பொது சொத்து, கவர்மெண்ட் சொத்து இருக்கும் இல்லையா, அதை வந்து அவங்க தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. மக்களாட்சி முறையை பீடித்திருக்கும் சமூக தீமைகளையும் சமூக கொடுமைகளையும் ஒழித்தல். அந்த சமூக தீமை சமூக கொடுமையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஒழிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மக்களின் கருத்தை பிரதிபலிக்க பாரபட்சமற்ற திறமைமிக்க ஊடகங்களின் தேவையை உணர்தல்.
ஊடகங்கள் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடக்கூடாது, எது இருக்கோ அதை கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறாங்க. பொதுமக்களின் கருத்து வலுவாக இருத்தல், பொதுமக்களோட கருத்து வந்து வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. மக்களிடையே சகிப்புத்தன்மையும் மத நல்லிணக்கம் நிலவுதல். முத மக்கள் வந்து எதனாலும் சகிச்சுக்க பழகணும், டக்கு டக்குன்னு கோவம் வந்து வார்த்தைகளை கொட்டி பிரச்சனை பண்ணிடக்கூடாதுங்கிறாங்க. மத நல்லிணக்கமும் இருக்கணுங்கிறாங்க. அடிப்படை உரிமைகள் பற்றிய அறிவும் விழிப்புணர்வும் மக்களிடம் ஏற்படுத்துதல். எல்லாத்துக்குமே இருக்கிற அடிப்படை உரிமை என்னென்ன அப்படிங்கிற விழிப்புணர்வை முதல் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறாங்க. தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளின் செயல்பாடுகளை கண்காணித்தல். நம்ம ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம், அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு இல்லாமல் அவங்க என்னென்ன பாக் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற செயல்பாடுகளையும் நம்ம கண்காணிக்கணுங்கிறாங்க. வலுவான பொறுப்புமிக்க எதிர்கட்சி இருத்தல். எதிர்கட்சி வந்து வலுவாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆளும் கட்சி வந்து நல்லபடியாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த லெசன் இதோட முடியுதுப்பா. இந்த லெசனில் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு ஓவராலாக இப்போ நம்ம பார்த்துடலாம். உயர்குடியாட்சி எந்த நாட்டில் இருக்குன்னு பாருங்கள். இங்கிலாந்து, ஸ்பெயின். முடியாட்சி வந்து பூடான், ஓமன், கத்தார். தனிநபர் ஆட்சி வந்து வடகொரியா, சவுதி அரேபியா. சிறுகுழு ஆட்சி வந்து சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா, வடகொரியா. மதகுருமார்கள் ஆட்சி வந்து வாடிகன். மக்களாட்சி வந்து இந்தியா, அமெரிக்க நாடுகள், பிரான்ஸு. குடியரசு வந்து இந்தியா, ஆஸ்திரேலியா. பொது ஆண்டு ஐநூறு பொது பொது ஆண்டுக்கு முன் ஐநூறாம் ஆண்டு ரோம் நாட்டில் முதன் முதலில் குடியரசு என்ற சொல் வந்து வடிவமைக்கப்பட்டதுங்கிறாங்க. இச்சொல் வந்து ரெஸ் பப்ளிகா என்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டதுங்கிறாங்க. அதன் பொருள் வந்து பொது விவகாரம். இந்திய அரசியலமைப்பு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்ததுங்கிறாங்க. அதனால தான் நம்ம ஜனவரி இருபத்தி ஆறை வந்து குடியரசு நாடாக வந்து கொண்டாடுறோம். மக்களாட்சினா என்ன அப்படின்னு கேட்டால் மக்களே தன்னோட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து ஆட்சி அமைக்க அனுமதிப்பு தான் மக்களாட்சி அப்படிங்கிறாங்க. மக்களாட்சிங்கிற சொல்லு வந்து டெமோஸ் மற்றும் கிராட்டியா அப்படிங்கிற ரெண்டு கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க. டெமோஸ் அப்படின்னா மக்கள் அப்படின்னும், கிரசி அப்படின்னா அதிகாரம் அப்படின்னு பொருள் அப்படிங்கிறாங்க. மக்களாட்சி அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா ஒரு நாட்டுல மக்களோட உயர்ந்த அதிகாரத்தை பெற்று ஆட்சி அமைக்கிறது தான் மக்களாட்சி அப்படின்னு சொல்றாங்க. மக்களாட்சியின் வரையறைக்கு வந்து காந்திஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் குழுவா அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது, அது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்துவது தான் மக்களாட்சி அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அமெரிக்காவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் என்ன வரையறை கொடுத்துருக்காங்கன்னா, மக்கள் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மக்களாட்சி வந்து எப்போ தோன்றுச்சு அப்படின்னா கிரேக்க நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாவே மக்களாட்சி தோன்றியதுங்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் வேத காலத்திற்கு முன்பாகவே வந்து மக்களாட்சி வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. உள்ளாட்சியின் உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அழகான சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் வந்து பண்டைய காலத்துல இருந்தது அப்படின்னு சாணக்கியரோட அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூல்ல சொல்றாங்க. பண்டைய தமிழகத்துல வந்து பிற்கால சோழர்கள் காலத்துல வந்து குடவுரை குடவோலை முறை வந்து இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்தியா வந்து மக்களாட்சி அரசாங்க அமைப்புகள் வந்து நாடாளுமன்ற அரசாங்க முறை, அதிபர் அரசாங்க முறைன்னு ரெண்டு விதமாக இருக்குது. நாடாளுமன்ற அரசாங்க முறை எங்கே இருக்குன்னா இந்தியா, இங்கிலாந்துல இருக்குது. அதிபர் அரசாங்க முறைனா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சியின் வகைகள் வந்து ரெண்டு வகையில் சொல்கிறாங்க. ஒன்று நேரடி மக்களாட்சி, இன்னொன்று வந்து மறைமுக மக்களாட்சி. நேரடி மக்களாட்சி எங்கே இருக்குன்னா பண்டைய கிரேக்க நகர அரசுகள் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. மறைமுக மக்களாட்சினா இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்துல இருக்குது. இந்தியா மக்களாட்சி வந்து நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை தான் இந்தியா வந்து கொண்டிருக்கு. அவங்க வந்து ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில் வந்து இந்திய மக்களாட்சி நிலவுது அப்படிங்கிறாங்க. அது என்னென்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி மற்றும் குடியரசு. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்தியா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டு புதுடில்லியில் உள்ள இந்திய நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து எட்வர்ட் லுட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர்ஸ் அப்படிங்கிற கட்ட பிரிட்டிஷ் கட்டட கலைஞர் வந்து வடிவமைச்சாங்க. அதை வந்து இருபத்தி ஒன்றில் கட்ட ஆரம்பித்து இருபத்தி ஏழில் கட்டி முடிச்சாங்கங்கிறாங்க. நடு இந்தியாவில் தேர்தல் பாருங்க, நடுவண் அரசு நாடாளுமன்றம், மாநில அரசு வந்து சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள் வந்து ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய நிலைகளில் வந்து தேர்தல் நடக்குதுங்கிறாங்க. பதினெட்டு வயசான எல்லாருமே ஓட்டு போடலாங்கிறாங்க. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பெரும்பான்மை வாக்கு பெற்று வெற்றி பெற்றவங்களோட வெற்றி பெற்ற உறுப்பினர்களில் ஆதரவோட ஒரு உறுப்பினர் வந்து பிரதம அமைச்சராக வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க அப்படிங்கிறாங்க. அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து எலெக்ஷன் நடக்கும். நாடாளுமன்ற இரு அவைகள் வந்து ராஜ்யசபா மேலவை, மாநிலங்களவைன்னு ஒரு அவை, லோக்சபா வந்து கீழவை, மக்களவை. இந்திய மக்களாட்சியில் ஃபஸ்ட்டு தேர்தல் சுதந்திரம் அடைந்த பின்னாடின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரை பல்வேறு காலங்கிட்ட தான் நடந்துச்சு. மொத்த இடங்கள் வந்து நாலு எட்டு ஒம்பது. அதில் எத்தனை இடம் இந்திய தேசிய காங்கிரஸ் ஜெயிச்சிச்சுன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஃபஸ்ட்டு பிரதமர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இதில் மொத்த இடங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலு எட்டு ஒம்பது, நாலு அப்புறம் வரிசையாக வருது எட்டு ஒம்பது. ஜெயிச்ச இடங்கள்னா மூணு, மூணோட நம்பர் ஆறு, நாலு. பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பொது தேர்தல் எப்போ நடந்துச்சுன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து சென்னை மாகாண பொது தேர்தல் வந்து பெண்களுக்கு வந்து வாக்குரிமை கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. அடுத்த லெசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.